விஷயம் தெரிஞ்ச உடனே ஆனந்திக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியல. அன்புக்கு எந்த ஒரு ஆபத்தும் வந்துடக்கூடாது, அன்பு நல்லபடியாக குணமாகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இங்கே ஆனந்தி பயங்கரமாக கதறி அழுறாங்க. ஒரு பக்கம் கம்பெனியில் வேலையை விட்டுட்டு கூட இப்போது நேராக கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது நம்ம துளசி சொன்ன ஒரு வார்த்தை, நீ இங்கே வராத ஆனந்தி, இங்கே ஏற்கனவே அத்தை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கோவத்தில் இருந்துட்டு இருக்காங்க, இப்போ வந்த அப்படின்னா அது மிகப்பெரிய பிரச்சனையாக மாறும், அன்பு மாமாவுக்கு அந்த அளவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போது ஆனந்திக்கு அங்கே போய் அன்புவை பார்க்க முடியல, அதே மாதிரி இங்கே இருக்கவும் முடியல. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நேராக கிளம்பி போய் கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா அன்புக்காக வந்து அன்பு பேரில் இப்போது ஒரு அர்ச்சனை வந்து பார்த்தீங்கன்னா போடுறாங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோவில் போயிட்டு இருக்கும்போது பயங்கரமாக கதறி அழுதுகிட்டே போகிறாங்க. நான் செஞ்ச தப்புக்கு அன்புவை ஏன் தண்டிச்ச, அன்புக்கு மேலே அன்பு தான் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தப்புமே பண்ணலையே, அவர் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ நல்லவர், அவர் நல்லபடியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், எந்த ஒரு ஆபத்தும் அவரோட உயிருக்கு வந்துடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்தி இருந்துட்டு பயங்கரமாக கதறி அழுதுகிட்டே தான் வந்து பார்த்தீங்கன்னா போகிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படி.